காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சா இன்றைக்கி எப்படி இருக்குது? க்ளவுடியாக இருக்குது. Today is the cloudy day. என்ன பண்ணுற?
பால் காய்ச்சி.
ம், பால் காய்ச்சறியா?
ம்.
எதுக்கு பால்?
கிழக்கு காஃபிக்கு.
கிளாக்ஸுக்கு காஃபிக்கா?
ம்.
Okay okay.
என்ன ஷவர் பண்ணியாச்சு. செம சூப்பராக இருக்கு பாருங்க. பாத்ரூம் வந்து ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. குட் மார்னிங்ப்பா.
மார்னிங்.
காஃபி ரெடி ஆகிட்டு இருக்கு. பிள்ளைங்களை கலக்கு சாப்பிட்டு அப்படியே ஸ்கூட்டர் ஓட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம்
ம்,
ஒரு காஃபி குடித்தாதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சில்லாக தான் இருக்கியாப்பா.
கொஞ்சம் சில்லாக தான் இருக்குது. இப்போ க்ளவுடியாக இருக்குல்ல, வெயில் என்ன வரல. லாஸ்ட் டைம் பாத்து வால்ஸ் போயிருந்தோம்ல, அங்கே வந்து எப்படி இருந்துச்சுன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சு கரெக்டாக.
அங்கெல்லாம் செம வெயிலாக இருந்துச்சு.
ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்து, ஏழு எட்டு மணி இல்லை, ஆறு மணிக்கெல்லாம் சூரியன் வந்துருச்சு.
நிழல பார்த்து ஓடி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து வந்துருச்சு.
ஆனால் இன்றைக்கி சியாட்டல் வெதர் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது.
சில்லாக இருக்கு,
ரெண்டு நாளைக்கு மழை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தாவே என்னவா இருக்குது, க்ளவுடியாக இருக்குது.
சில்லாக இருக்கு.
ம்,
இல்லை, இந்த பக்கம் வந்தாவே நைட்டு ஸ்டே பண்ணுறதுன்னா எலக்ட்ரிக்கலாக சைட் வந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான் போல.
கஷ்டம் தான். ம், ஸ்டே பண்ணலாம், நம்ம பண்ணலாம். குழந்தைகளாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது ப்ரிகாஷனாக வரணும்.
ம் கொஞ்சம் ம் ம் ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே வெயில் வரும் போட்டிருக்கான். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.
செவன் ஓ கிளாக் மேலே இருந்தால் ஓகே தான்.
ஓகே தான்.
இல்லை இல்லை, நம்ம எந்திரிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு ஓகே.
ஓகே, தூங்குறதுக்கு தான்.
நைட்டில் தூங்குறது தான் சொல்கிறேன். ம்,
ம்
எங்கள் பேர் அப்போ வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கா.
என்னடாமோ பண்ணுற? சிக்கன் பிரியாணிக்கு தேவையான இது எல்லாமே மேரினேட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு. ஓ, என்ன காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே போட்டு அவசர பிரியாணி. அவ்வளோதான். இது வதங்கினோடனே ரைஸ் எடுத்து போட்டோம்னா பிரியாணி ரெடி. நல்லா வதங்கட்டும்.
பைனாப்பிள் கட் பண்ணிடலாமா?
பைனாப்பிள் கட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக பைனாப்பிள் சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ம்,
இதை மட்டும் மிஸ்ஸே பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆமாம். நைட்டு வந்து சிக்கன் கார்னெல்லாம் சாப்பிட்டோம்.
அதுவே ஃபுல்லாக இருந்துச்சு.
இது அதே ஃபுல்லாகிடுச்சு. சரி, பைனாப்பிள் வந்து நாளைக்கு கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சிட்டோம். இன்றைக்கி பைனாப்பிள் கட் பண்ணி
டேஸ்ட் பண்ணாமல் விடுறதில்ல.
டேஸ்ட் பண்ண விடுறதில்ல.
ஒரு சிலதெல்லாம் பண்ணிடணும் இல்லை, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
ஏன்னா இதெல்லாம் எப்பாவது ஒரு டைம் தான் பண்ண போகிறோம். கரெக்டா? கட் பண்ணி சொல்லுங்கள், சுடுறப்போ பார்ப்போம்.
ம் ஓகே.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சா?
ம், நான் கூட ஆனியன் எல்லாம் அப்படியே போட்டோன்னே சரியாக ஃப்ரை ஆகாதுன்னு நினச்சேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. செமைய கம கமன்னு மணம். எல்லாரும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்து சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா படபடான்னு பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம இப்பதான் அடுப்பை பற்ற வச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
So yummy.
பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சிம்பிளாக முடிஞ்சிருச்சு வேலை. ரைஸ் மட்டும் போட்டால் போதும், நம்ம பிரியாணி செம்ம சூப்பராக ரெடி ஆக போகுது. பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு.
என்ன சாப்பிட்ற?
இப்போ வந்து லைட்டாக சப்பாத்தி இருந்துச்சா, சீஸ் வச்சு சாண்ட்விச் மாதிரி இல்லை லைட்டாக அப்படியே லைட்டாக சாப்பிட்டு அப்படியே அப்படி மத்தியானத்துக்கு மேலே அப்படியே பிரியாணி சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கேம்ப் சைட் காலி பண்ணிட்டு வந்துட்டோம். காரை கொண்டாந்து இங்கே பார்க் பண்ணிட்டு இப்போ வந்து வாட்டர் பலூன் வந்து விளையாட போகிறோம்.
Yes, water balloon.
அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இல்லை?
Water balloon ஃபன்னா இருக்கு.
கீழே காட்டு. ம்
ஓ பிக் ஆகுது பிக் ஆகுது. இங்கே ஒரு செமைய பிக் ஆகுது. நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய பக்கெட் எடுத்துருக்கணும்ல, லாஸ்ட் டைம் எடுத்த
ம் கொட்டி
அப்புறம் ஒன்று வந்து பாப்பாயிடுச்சு நினைக்கிறேன் குட்டி.
மாதிரி. இப்போ சிலதை மட்டும் இழுத்து விட்டுறலாப்பா, அதெல்லாம் கீழே விழுந்துரும்.
சரி இரு ஒரு நிமிஷம், தண்ணி சிந்திரப்போது. நம்மளே எழுத்துட்டுருவோமா?
ம் அந்த அந்த சைடு ஒயிட் இருக்கு பாரு. இரு இரு சின்ன இரு சின்ன கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மட்டும் இழுக்கணும்.
இரு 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 சின்ன
அந்த சைடு ஒயிட் இருக்கு.
இங்கேயும் ஒயிட் இருக்கு பாருங்க. ஒயிட்னு நல்லா பெருசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இதே போதும். ரொம்ப தண்ணி நிறைய வந்துச்சுன்னா
ஏதோ ஒன்று வந்துருச்சு.
குட்டீஸ் எல்லாம் வந்து இதுலையே இருக்கு. இரு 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 போதுருங்க.
அமர்ந்துருச்சு அப்படியே அப்படியே அமர்ந்துருச்சு.
ம் என்ன வந்துச்சு? அது தண்ணி நல்லா வரல. சரி, அது மறுபடியும் இன்னொரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
ஓகே
இதில் இதுலேயே நிறைய இருக்கு பாரு.
இல்லை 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 இது முடிச்சிருவோம். இல்லை இல்லை இது முடிச்சிருவோம். இது இது எப்படி இருந்தால் லீக் ஆகிட்டே தான் இருக்கும். இப்படி
அது தண்ணி எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம்.
எப்படி எடுப்பீங்க?
இப்படி திருவி
ஓகே,
தண்ணி இப்படி உதறணும்னா எல்லாம் வந்துடும்.
ஓகே.
நான் இன்னொரு செட்டு கூட எடுத்துட்டு வந்தேன்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இரு இரு வெயிட்டாக இருக்குமோ. சின்ன வெயிட் பண்ணவே முடியல. இல்லை சில்லாக இருக்க போகுது. ஆனால் இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓரளவுக்கு சன்னியாக இருந்துச்சுன்னா நல்லா ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணியிருக்கலாம்.
கொஞ்சம் கீழே வைக்கணும் டாடி.
ம் ஒன் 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 ம் ஒன் டூ இல்லை ஒன்.
ஒன் ரெண்டு
ம்
ஏன் இங்க விளையாடக்கூடாது?
எடுத்துக்கோமா எடுத்துக்கோ.
இந்த பக்கம் வாங்க, எல்லாம் வெளியே வாங்க, வெளியே வாங்க. வெளியே ஃபர்ஸ்ட் வாஷ் ஒன்று ஒன்று எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
அவ்வளோ தீர்ந்து போச்சு.
முடிக்கிறீங்க? என்ன அவ்வளோதான் காலி ஆயிடுச்சா?
காலி எல்லாம் டன்.
காலி ஆச்சு. என்னொன்னு
ஒரு பேட்ச் ஓவர்.
ஒரு பேட்ச் ஓவர்.
என்ன
டக்குன்னு முடிஞ்சிருதுல.
ம் இன்னொரு இன்னொரு பேட்ச் இருக்குது. ஆமாம், அது நம்ம மேலே படும்போது உடைய மாட்டேங்குது, கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் உடையுது.
தரையில கீழே விழுகிறப்பதான் உடையுது இல்ல?
ம்
அது நம்ம ஃபோர்ஸாக பண்ணணும். இல்லைன்னா இது
ஃபோர்ஸா பண்ணா இல்ல அடிபட்டுரும்.
இல்லைன்னா இது நல்லா ஃபில் பண்ண நிறைய வாட்டர் இருக்குது அப்புறம் அது.
ஆ நல்லா ஃபில் பண்ணணும்.
நிறைய வாட்டர் ஃபில் பண்ணி தான் வரணும். பக்கெட் பத்தல, சின்ன பக்கெட் பத்தல.
நெக்ஸ்ட் டைம் பெருசா எடுத்துருவோம்.
ம் சரி, நாங்கள் இது ஃபில் பண்ணிட்டு வரலாம். நீ வந்து எடுக்கிறதுக்குள்ள அவளே எல்லாத்தையும் எடுத்து உடச்சிருவா. அவள் டைவர்ட் பண்ணிட்டு வந்து எடுக்குன்னு நீ தான் அடிச்ச.
அம்மா, அங்க பாரு. அம்மா, ரோல் பண்ணு.
டூ எடுத்துட்டு ஓடிடு. ஓ குட் ஜாப்.
ஐயோ, வலிக்குது.
சிக்கன் பிரியாணி இந்த சில்லுன்னு இருக்கிறதுக்கு பிரியாணி சாப்பிட செம்மையா இருக்கும்.
இல்லை இல்லை என்னது சுட்டதா
குக்கும்பர் சுட்டது, கட் பண்ணது, சுட்டது எல்லாமே இருக்கு.
சிக்கன். ம் ம்
I will love pineapple.
கம்முனு நம்ம த டொமேட்டோ கூட கொஞ்சம் வச்சு சூடு பண்ணி குடிக்கலாம்.
Come pineapple.
சுட்டு சாப்பிட்றது பார்த்துருக்கலாமா?
ம்
Super pineapple.
ம்
One Chicken biryani நல்லா இருக்கு.
செமையாக இருக்குது பிரியாணி.
ம்
அதோட இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன்.
இந்த கோகோனட்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து.
ம்
But taste wise okay.
Pineapple.
இது பைனாப்பிள் ஜூஸியாக இருக்குது.
ம்
And pineapple taste பண்ணேன். நான் சாப்பிட்டு
டேஸ்ட் பண்ணி யம்மியாக இருக்குது.
ம்.
ம் பிரியாணி சூப்பர்.
நான் இருக்கேன் ஃபஸ்ட் டைம் ஓகே. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம்.